வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருவேப்பிலை மினி இட்லி. அதுக்கு கருவேப்பிலை ஒரு 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். மினி இட்லி ஒரு 30 இட்லி அவிச்சு வச்சுருக்கேன். வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு பெருங்காயம். இது அவ்வளோத்தையும் வறுக்கணும். வறுத்துட்டு கருவேப்பிலையும் வறுத்து பொடி பண்ணிடணும். கடாய் அடுப்பில் வச்சு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வறுக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி செவக்க வறுத்துருக்கேன். அடுத்து கடலை பருப்பு எடுத்து போட்டுக்கிறேன். அதுவும் தீயாமல் செவக்க வறுக்கணும். பாருங்கள், இதுவும் கொஞ்சம் செவந்துச்சு. இதையும் தனியாக எடுத்துக்கலாம், அது கூட எடுத்துக்கலாம். அடுத்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகாய் போட்டு லைட்டாக வறுத்துக்கிறேன். அது கூட மிளகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். மிளகையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேங்க. பாருங்கள், அந்த கடுகு பொட்டி தெறிக்குது பாருங்கள். அந்த டைமில் கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டு வறுக்கணும். நான் முதலே போட்டால் ஜீரகம் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். வச்ச கருவேப்பிலையை போட்டணும். போட்டு அதுவும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேங்க. கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன்.
சவுண்டு வர்றது வரைக்கும் அதை வறுத்து எடுக்கணுங்க. இது ஆறுனா இன்னும் கொஞ்சம் முறுமுறுன்னு வந்துடும். இந்த கருவேப்பிலையில் அயன் சத்து நிறைய இருக்குது. கண்ணுக்கு நல்லது, முடி நல்லா வளரும். இந்த இதை அடிக்கடி உணவில் நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வறுத்து வச்ச எல்லாம் உளுந்து கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். இட்லி கொஞ்சம் உப்பும் போட்டுக்கணும். இது வேறு கொண்டு போய் ஆஃப் பண்ணி தேவையான உப்பு போட்டுக்கிறேன். முடியும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் காயட்டும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தீயை குறைச்சிட்டு இந்த இட்லியை போட்டு பரட்டிடுறேன். அது கூட நம்ம பொடிச்சு வச்ச கருவேப்பிலை பொடி ஒரு 2 ஸ்பூனு. எல்லாம் கருவேப்பிலை எல்லாம் அந்த இட்லியில் படுற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். பத்தலைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கூட மேலக்க நெய் ஊற்றிக்கிறேன். சத்து மிகுந்த மினி இட்லி கருவேப்பிலை கருவேப்பிலை மினி இட்லி ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க.
பாருங்கள், கருவேப்பிலை மினி இட்லி ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.